ரவி அரசோடைய இயக்கத்தில் மகுடம் அப்படின்ற படத்தில் நம்ம vishal அவர்கள் நடிக்கிறாரு. அண்ட் இந்த படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கிடுச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். சமீபத்தில் நம்ம vishal அவர்கள் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுற வீடியோலாம் வந்துச்சு. அதை பார்த்துட்டு வா தலைவா வா தலைவா நீ திரும்ப ஒரு கம்பேக் கொடு அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. Because vishal வந்து ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் ஹீரோ இல்லையா? அவர் சமீபத்தில் அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போன நிறைய வீடியோஸ், ட்ரோல்ஸ்ன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு ரசிகர்கள் ரொம்பவே வருத்தத்தை தெரிவித்தாங்க, ரொம்பவும் வருத்தமாகவும் இருந்தாங்க. ஸோ இப்போது இந்த ஒரு மகுடம் படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக்கை வந்து பார்த்ததுக்கப்புறமா ரசிகர்கள் எல்லாருமே செம்ம குஷி ஆயிட்டாங்க. இது என்ன மார்க் ஆண்டனி மாதிரியே இருக்கும் போல இருக்கே அப்படின்ற மாதிரிலாம் அவங்கவுங்க கருத்துக்களை பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் vishal அவர்கள் இதில் சூப்பரான ஒரு கம்பேக் கொடுப்பாருன்னு ரசிகர்கள் ரொம்பவே நம்பிக்கிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க.